Velan T V. Velan T V. Velan T V. You watching Velan T V.
Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் பண்ணை பக்கத்தில் எம் கொல்லப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பால் செய்யப்பட்ட ஊஞ்சல், இந்த சேர் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை இதை பற்றி தான் நாம் பார்க்க வந்திருக்கோம். இதை எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, ஸோ இது என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க, இந்த பிரம்பை வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, இதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
ஸோ இந்த தொழில் எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
சரி, ஃபஸ்ட்டு உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பாலாஜி.
ஓகேங்கண்ணா. உங்கள் சொந்த ஊருங்கண்ணா?
சொந்த ஊர் பார்த்திங்கன்னா சேலத்துக்கு அந்தாண்ட பெரிய கொண்டாபுரம்னு சொல்லிட்டு, இப்போ இருக்கிறது வந்து நங்கவள்ளியில் இருக்கேன்.
சரிங்கண்ணா, நங்கவள்ளியில் இருக்கீங்க. ஸோ இந்த தொழில் எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
நங்கவள்ளியில் இருக்கேன். இருபத்தி மூணு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
இருபத்தி மூணு வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வந்து இந்த ஊஞ்சலை எவ்வளோ மணி நேரத்தில் வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்?
ஒரு ஊஞ்சல் ஏழு நாங்கள் பார்த்தோம்னா கட்டு கட்டி இந்த ஃபினிஷிங் பண்ணி வார்னிஷ்க்கு கொடுக்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூன்றரை மணி நேரம் ஆகும்.
ஓகே, மூன்றரை மணி நேரம் ஆகும்.
மூன்றரை மணி நேரம் ஆகும்.
சரிங்கண்ணா. இந்த இது வந்து மூங்கிலுங்களா இல்லை இது இது என்னதுங்க?
இது பெரம்புங்க. இது Pirambu.
Pirambu. ஸோ இந்த Pirambu வந்து எங்கே கிடைக்குதுங்க?
Pirambu வந்து பார்த்திங்கன்னா விளையிறது வந்து அஸ்ஸாம் காடு.
அசாம்.
அஸ்ஸாம் டீலர் அஸ்ஸாம்லேருந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா வந்துடும்.
ஓகே, ஓகேங்கண்ணா.
கல்கத்தாவிலேருந்து மெட்ராஸ் வரும்.
ஓகே
மெட்ராஸ்லேருந்து சிதம்பரம், கொள்ளிடம்.
ஓகே
இந்த தொழிலுக்கு பேர் போன இடம் அங்கே கொள்ளிடம், தைக்கால்.
கொள்ளிடம். ஓகே
அங்கே தான் கடை. பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கடை பக்கமாக இருக்குது.
ஓகே. இங்கே எத்தனை கடைங்கண்ணா இருக்குது?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேலத்துலன்னு ஒரு மூணு கடை இருக்குது.
மூணு கடை தான் இருக்குது.
மூணு கடை இருக்குது.
ஸோ இது உங்களோட பிரான்ச் தான்.
ஆமாம், எங்களுடைய பிரான்ச் இது.
இந்த மாதிரி இந்த மாதிரி மூணு பிரான்ச் இருக்குது.
ஆமாம்,
எங்கெங்கே இருக்குங்கண்ணா?
அதாவது பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினம் ஸ்டார்டிங் அயோத்தியாப்பட்டினத்தில் ஒன்று இருக்குது.
அயோத்தியாப்பட்டினம் ஒன்று. ஓகே ஓகே ஓகே.
அடுத்தது இங்கே இருக்குது. அரியானூரில் வந்து ஓனரோட ஃப்ரெண்டு கடை இருக்குது.
ஓனரோட ஃப்ரெண்டு கடை.
ஆமாம், மூ மூணு பிரான்ச் இருக்குது.
மொத்தம் மூணு பிரான்ச் உங்ககிட்ட இருக்குது. ஸோ இது என்ன ப்ரைஸில் உங்களை கொடுக்குறீங்க?
ப்ரைஸு பார்த்தோன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆயரூபா, ஆயரூபாயிலேருந்து பெரியவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு ஏழாயிரரூபா வரலும் ஊஞ்சல் இருக்குது.
ஓகே, ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறீங்க.
பதினஞ்சாயிரம் வரலுமே ஊஞ்சல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், ம் இருக்குது.
ஆனால் நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம்.
அதாவது வந்து ஹோல்சேல் கடைக்கு கடைக்கு வந்து ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா இல்லை இங்கே வரவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களா?
ஆமாம், கடைங்களுக்கு. இல்லை இல்லை, க மெயின் பார்த்தீங்கன்னா இங்கே வர கஸ்டமருக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அடுத்தது கடைங்களுக்கு, ஃபர்னிச்சர் கடைக்கு எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபர்னிச்சர் கடைக்கும் நீங்கள் தான் சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாம்
இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் என் கையில் வந்து வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்குது. ஸோ எனக்கு இந்த ஊஞ்சல் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்களா?
ம்
ரேட் வைஸ் குறைச்சி கேட்குறாங்க, இல்லை கையில் அமௌண்ட் இல்லை.
ம் அதாவது பார்த்தீங்கன்னா கஸ்டமரு அவங்க ப்ரைஸ் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க அமௌண்ட்டு.
ஸோ அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகே.
அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லி, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அப்புறமேட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா சரி அதை அனுசரித்து நாங்கள் கொடுக்குறோம், சப்ளை பண்ணுறோம் நம்ம கடையில்.
ஓகே ஓகே. சப்ளை ஓகேண்ணா.
அதாவது இதுதான் அமௌண்ட்டு இப்படி தானே கிடையாது.
ஆ
இதை பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா கூலி தொழில் செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இது வாங்கி கொடுக்கலாம் நம்ம பிள்ளைங்களுக்குன்ட்டு சொல்லுவாங்க.
ஆ ஓகே. ஆ ஆ
சரின்ட்டு அதை அனுசரித்து எங்கள் கை காசு போனாலும் போயிட்டு போதும், நாங்கள் நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம் அவங்களுக்கு.
ஒரு ரேட் வைஸ் கொஞ்சம் குறைச்சி நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம், கம்மி கொடுக்குறோம். அதாவது இது ஃபிக்ஸடாக ஒரு ஒரு ஐயாயிரரூவா இது அடக்கம் ஆகுது அப்படின்னா எங்கிட்ட ஒரு முந்நூறுரூவா கம்மியாக இருக்குதும்பாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஆ ஆ கஸ்டமர் முக்கியம்.
சரி, அதனால் என்ன, நமக்கு வந்து கஸ்டமர் முக்கியங்கிறதுனால நம்ம அந்த முந்நூறுரூவா இல்லைனாலும் போதுன்னு கையில் இருக்கிற காசை நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
கரெக்ட்ண்ணா, சூப்பருங்கண்ணா. ஊஞ்சலில் இது ஒரு வெரைட்டிஸ் மட்டும் தான் இருக்குங்களா இல்லை எத்தனை?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாடல் இருக்குது.
முப்பது மாடல் இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து மா பத்து பாஞ்சு மாடல் இங்கே செஞ்சிட்ருக்கோம்.
பத்து பாஞ்சு மாடல் செஞ்சுருக்கீங்க.
மாடல் இங்கே செஞ்சிட்ருக்கோம்.
ஸோ அது மாடல் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? சொல்ல முடியுங்களா?
மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஊஞ்சல் இருக்குது, வீடு மாடல் இருக்குது.
சரி ஓகே. அந்த இல்லை அந்த ஊஞ்சல் ஒவ்வொரு ஊஞ்சலும் எங்ககிட்ட காட்டுனீங்களா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே சார், ம் ம் பார்க்கலாம்.
போகலாங்களா? பார்க்கலாங்களா? சரி வாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடலு ஆர்டின் டிசைன் உள்ளது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இது ஃபைனலாக கொடுக்குறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது பேசிக் மாடல். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாதா பேசிக் மாடல் தான். இந்த இந்த மாடல் இருக்குது பார்த்தீங்களா ஆர்டின், இதுலேருந்து ஒரு ஒரு ஆறு டிசைன் இருக்குது, ஆறு டிசைன் இருக்குது. அடுத்தது அக்பர் மாடல்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டிசைன் டிசைன் உள்ளது இருக்குது. இது அக்பர் மாடல்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அந்த ஊஞ்சல். இதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டிசைன் உள்ளது இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வந்து நாலாயிரரூவா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம் இந்த ஊஞ்சல். அதே பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் இது ஹெவி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் குவாலிட்டி பிரம்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து அடி கட்டை. இந்த ஊஞ்சல் பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஹெவி, நூற்றி எண்பது கிலோ வெயிட்டு தாங்கும் இந்த ஊஞ்சல். இந்த பெரம்புக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரைடானுன்னு சொல்லிட்டு இந்த பிரம்பு சொல்லுவோம் நாங்கள். இருக்கிறதுலே இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி ஊஞ்சல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரரூவா வரும். ஏழாயிரரூவா வரும். ஒரு ஆயிரரூவா கம்மி பண்ணிவிட்டு நாங்கள் கொடுப்போம் இது. ஏன்னா ஸ்பெஷல் ஊஞ்சலுங்கிறதுனால. இதில் ரெண்டு மாடல், இது ஒரு மாடல், அது ஒரு மாடல். நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஊஞ்சல். அக்பர் டிசைன்லேயே இது ஒரு மாடலுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா ஊஞ்சல் இருக்குது, அக்பர் ஊஞ்சல் இருக்குது, கோபுரம் கூட ஊஞ்சல் இருக்குது, வீடு ஊஞ்சல் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஊஞ்சல். அந்த ஊஞ்சல் உங்களுக்கு நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்மகிட்ட எதனா சின்ன ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்படி எதனா ஊஞ்சல் டேமேஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு அமௌண்ட்டு அதிகமாக கொடுத்து வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு நாங்கள் வேறு ஊஞ்சல் கூட கொடுக்குறோம் நாங்கள்.
இது என்ன ஊஞ்சலுங்கண்ணா?
இது வந்து பேபி குழந்தைங்களுக்கு ஊஞ்சல்.
இது குழந்தைங்க ஊஞ்சல்.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஆயரூவா வரும்.
ஓகே.
பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஏழை மக்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்குன்னு ரேட்டு அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு எழுநூற்றம்பதுங்கிறாங்க, எட்நூறும்பாங்க.
ம். ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுத்துருவோம் சின்ன பிள்ளைங்களுக்கு.
மேக்ஸிமம் என்ன ரேட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இது என்ன ரேட்டு தான் கொடுப்பீங்க?
இது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆயரூபா ரேட்டு வரும்.
ஆயிரரூபா. ஓகே.
அது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணி தான் தருவோம்.
ஓகே.
ஒரு நூறுரூவா கம்மியாகும், தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரரூவா ஆகும்.
தொள்ளாயிரரூபா அந்த ரேட்டுக்கு கொடுப்பீங்க. ஓகே.
இதே பார்த்திங்கன்னா அதாவது அனுசரித்து ரொம்ப கொடு அப்படின்னு கம்பல் பண்ணுவாங்க அமௌண்ட் இல்லாமல்.
Okay okay
அவங்களுக்கு வந்து இந்த கூலி தொழிலாளர்களே நிறையா பேர் வருவாங்க, குழந்தைங்க ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு.
okay okay.
அவங்களுக்கு வந்து நம்ம என்ன காசு வச்சுருக்காங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட் வைஸ் கொடுப்பீங்க அப்படிதான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ம் ஆமாம்மா, இது எல்லாம் ஒரே மாடல் தான் இந்த பேபி.
ஸோ ஓகே, இதுவும் அந்த மாதிரி தாங்கண்ணா. இதெல்லாம் ஒரே மாடல் தான்.
ஆமாம், இது பார்த்திங்கன்னா டபுள் ஃப்ரேம் உள்ளது.
சரிங்களா?
அது குழந்தைங்களுக்கு டபுள் ஃப்ரேம் உள்ளது.
எதுங்கண்ணா? இதுங்களா?
ஆமாம், இது ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஓகே.
ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஃபைனலாக ஒரு ஆயிரரூபானா ஃபைனல் பண்ணி கொடுத்துருவோம் இந்த ஊஞ்சல் மிக்சட்.
மேக்ஸிமம் ஒவ்வொரு ஊஞ்சலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா இரநூறுவா வந்து லெஸ் பண்ணி தரீங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரிலீஸ் பண்ணி தருவோம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இதுங்கண்ணா?
இது சாதா ஊஞ்சல்.
ஓகே.
இது பார்த்திங்கன்னா வெயிட்டு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோ கீழே தான் உட்காரணும்.
ம்.
எண்பது கிலோ, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோ உட்காரலாம்.
இது தொண்ணூறு கிலோ வரைக்கும் உட்காரலாம்.
தொண்ணூறு கிலோ உட்காரலாம்.
ஓகேண்ணா.
ஆனால் நாங்கள் சொல்லி தான் கொடுக்கோம், ஒரு எண்பது கிலோ வெயிட்டு தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இது ஏதாவது டேமேஜ் ஆகி போச்சு அப்படின்னா
கண்டிப்பாக அதை நாங்கள் பண்ணித்தரோம். நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
நீங்கள் உடனே பண்ணி தரீங்க. ஸோ இந்த இதெல்லாம் உடையாதுங்களா?
இந்த பிரம்பு எதுவும் ஆகாது உங்களுக்கு.
ஓகே.
அப்படி எதனாச்சும் ஆகுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் நாங்கள் வந்து அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க. அதுக்கு வந்து ஃப்ரீ சார்ஜா?
சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஆமாம், ஃப்ரீ சார்ஜ் தான், அது அமௌண்ட் எதுவும் கிடையாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இதுங்கண்ணா?
இது அதே பேசிக் மாடல் தான். இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு.
ஆர்டிங் ஷேப்பில் வருது. ஓகேண்ணா. ஆ.
இது டைமண்ட் மா டைமண்ட் அடிச்சிருப்போம்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்பு வந்து இப்படி பிடிச்சி அழுத்தக்கூடாது.
ஆ
அழுத்துனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆணி வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணும்போது கட்டாகும் கட்டாகும்.
ஆமாம், ம வெளியில் வந்துடும். ஓகே.
அதனால் வந்து இது மே மேலே ஃபோம் போட்டு உக்காரணும்.
ம்
இது அப்படியே உக்காந்திங்க அப்படின்னா இந்த ஆணி இந்த பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் நூல் எடுத்துடும்.
நூல் எடுத்துரும்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டர்க்கி டவலோ இல்லைன்னா குஷனோ வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாடலு இது ஆர்டின் ஷேப்பு.
ஓகே.
இதுதான் பேசிக் மாடலு.
ஓ, இது ஆர்டிங் ஷேப், பேசிக் மாடல்.
ஆமாம், ஆர்டின் ஷேப்பு பேசிக் மாடலு.
இது இது என்ன ப்ரைஸ்ண்ணா வருது?
இது லைஃப் வரும் உங்களுக்கு. இது இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ஃபைனல் ரேட் வந்து.
ரெண்டு ஏழு ஐம்பது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபைனலு.
ஓகே. ஆ ஓகே.
இது வந்து மூணு முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
மூணு முந்நூறு, மூவாயிரத்தி முந்நூறுரூபா.
மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
ஓகே.
அந்த முந்நூறுரூவா லெஸ் ஆயிரும், மூணாயிரரூவா வரும்.
மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள்.
மூணாயிரரூவா. ஆமாம். அடுத்தது வந்து இது இது வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஊஞ்சல்னு சொல்லுவோம், செக்குடு டைப்பு.
அதே மாதிரி இந்த இந்த மாடலுங்கண்ணா? ஓகே ஓகே.
இது வந்து ஹெவி, நூறு கிலோ வெயிட்டு தாங்க உங்களுக்கு.
நூறு கிலோ வெயிட்டு,
ஆமாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரரூபா வரும்.
நாலாயிரரூபா.
நாலாயிரரூவா வரும். ஒரு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஃபைனல் பண்ணி தருவோம்.
டூ ஃபிஃப்டி வந்து கம்மி பண்ணி தரீங்க.
ஆமாம், கண்டிப்பாக டூ ஃபிஃப்டி கம்மியாக வரும்.
ஓகே. ஒரு இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ணி மூணாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ணி தருவோம். ஆமாம், மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு தருவோம்.
ஸோ இந்த இதுங்கண்ணா மாடல்?
அதுவும் பேசிக் மாடல் தான். இது கோபுர ஊஞ்சல்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஆமாம், இது கோபுர ஊஞ்சல்னு சொல்லுவோம். இது அதே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தான். அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல் பண்ணி தருவோம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. ஓகேண்ணா. இந்த மாடலுங்கண்ணா?
அது ஹார்டின் மாடல்.
இதுவும் ஹார்ட்டிங் மாடல்.
ஹார்டின் மாடல் அதே ஒரே தான்.
ஸோ எல்லாம் ஒரே மாதிரி, எல்லாம் ஒரே ரகம் தான்.
ஆமாங்க, ஒரே ஒரே பேசிக் மாடல் தான்.
ஓகேண்ணா.
ஒன்று
ஆனால் இது மட்டும் தான் ஊஞ்சல் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குங்களா? வேறு என்ன இருக்குது?
இல்லை, சேர் இருக்குது.
சேர் இருக்கு.
சேரு, குழந்தைங்க தொட்டில் இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. சரி, அதை இப்போ காட்டுறீங்களா?
ஆ, வாங்க காமிக்கலாம்.
ஓகேங்க.
இது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் சேரு. இந்த சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா வரும். மூவாயிரரூவாங்கிறது உங்களுக்கு வந்து பேசிக் சேர் இது. இந்த சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா ரேட்டு. ஆனால் ஒரு இரநூத்தம்பது ரூபா லெஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சேர் கொடுக்குறோம். இந்த சேர் பார்த்தீங்கன்னா ராக்கிங் சேர்ன்ட்டு இது பேர். இது வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அந்த ஐநூறுரூவா லெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த சேரை கொடுப்போங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தொட்டில். இது இந்த தொட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இந்த டிசைன் ம நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து நைட்டில் அழுகும், அதாவது விழுக்கு விழுக்குன்னு விழுந்துட்டு அழுவும். அது வந்து இந்த பெரம்புங்கிறது பார்த்தீங்கன்னா சாமிக்கு உபயோகப்படுத்துகிற பொருள் இந்த பிரம்பு. இந்த பெரம்புல படுத்தா சின்ன குழந்தைங்க கூட அந்த நைட்டில் விழுக்குன்னு உழுவுறது அது உழுவாதுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு எந்த நோய் நொடி வராது இதில் பெரம்பில் பார்த்தீங்கன்னா. இது வந்து குழந்தைங்க சேரு, நம்ம பெரியவங்க கூட யூஸ் பண்ணலாம் இது. இந்த சேர் பார்த்தீங்கன்னா இது இப்போ அந்த சேர் பேர் வந்து ரவுண்ட் ஷேப் மாடல். அந்தாண்ட பேபி சேர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் சேர் மாதிரி. அது சின்ன பிள்ளைங்களுக்கு படிக்க எழுத இந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். அந்த சேரு சாஃப்டாக இருக்கும். நம்ம பெரியவங்க கூட அந்த சேரை உபயோகப்படுத்தலாம். நம்ம உட்காரலாம், பெரியவங்களும் உட்காரலாம் அந்த சேர்.
ஸோ இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் வந்து இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுறீங்க இங்கே வந்து எல்லாருமே வாங்கிக்கலாம். ஸோ ஆனால் ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக டைம் எடுத்து ஸோ உங்கள் வேலையை விட்டுட்டு எங்களுக்காக எந்த மாதிரி Chairs விற்கிறீங்க, எந்த மாதிரி ஊஞ்சல் விற்கிறீங்க, இந்த தொட்டில் இதெல்லாமே வந்து காட்டுனீங்க.
ம்
அது என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க, எவ்வளோ ரேட் வைஸ் கம்மி பண்ணி தரீங்க, இதெல்லாமே தெளிவாக சொன்னீங்க.
ஆமாம், நன்றி.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா. ஓகே, ஸோ மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் மீட் பண்ணுறோம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ வேலன் டிவி வெங்கடேஷ்.